உங்களுக்கு பேர் தமிழ் இல்ல, உங்க பிள்ளைகளுக்காக நீங்க தமிழா வைங்க, தமிழ் பேரா இல்லாதனால எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இவருக்கு பேர் என்ன? இவருக்கு பேர் என்ன சார்? ஸ்டாலின். இது தமிழ் பேரா? குறைந்தபட்சம் அது இந்திய பேரா? இல்ல இது ஒரு கூறுகட்டத்தனமா இல்லையா? கேவலமா இல்லையா? சரி, உங்க மனைவிக்கு பேர் என்னது? துர்கா. அது தமிழ் பேரா? சரி, உங்க தந்தையார் பேர் என்னது? கருணாநிதி. அது தமிழ் பேரா? சரி, உங்க அம்மா பேர் என்னது? தயாளு. அது தமிழ் பேரா? அதுவும் கிடையாது. நீங்க தான் தெரியாம உங்க அப்பா வச்சுட்டாரு உங்களுக்கு. சரி, நீங்க தான் பெரிய அறிவு ஜீவியாச்சுல, நீங்க மற்றவர்களை இப்ப அட்வைஸ் பண்ணிட்டு திரியுறீங்களா, உங்களுடைய பையனுக்கு நீங்க என்ன பேர் வச்சீங்க? அதே மாதிரி தயாநிதி, கலாநிதி, இதெல்லாம் என்னது? திராவிட முன்னேற்ற கழகம், இது என்ன தமிழ் பேரா? இது கிடையாது, அது சமஸ்கிருதம். சரி, உங்க பொண்ணு, உங்க மக செந்தாமரை நடத்தக்கூடிய பள்ளிக்கூடம் ஒண்ணு இருக்குல்ல, அதுக்கு பேர் என்ன சார்? படி படின்னு காமராஜர் சொன்னார். குடி குடின்னு சொல்லி குடிக்க வச்சு நாசம் பண்ணிட்டு எவ்வளவு அழகா நேக்க வராங்க பாத்தீங்களா? போர்டுல அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கக்கூடியது, போஸ்ட் ஆபீஸ்ல இருக்கக்கூடிய போர்டுல மட்டும் தான் இந்தி அழிக்கணுமா? உங்க கையில இருக்கல ரூபா, அதுலயும் இந்தியில தான் இருக்கு. அழிங்க போய் மைய வச்சு நல்லா அழிங்க. Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். ஒரு சின்ன செய்தி, ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு செய்தியை பற்றி இன்னைக்கு லைட்டாக அனலைஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து என்ன அப்படின்னா, சென்னையில் வந்து நேற்றுக்கு ஒரு திருமணத்தை நடத்தி வச்சிருக்காரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். அவர் வந்து மணமக்கள் பெயரை பார்த்தால் சங்கடமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. அதாவது மணமக்களுடைய பெயர் வந்து அதாவது மகேஸ்வர், அப்போ திவ்ய கணபதி, இவங்களை தான் வாழ்த்துக்கு போனார். அங்கே போன இடத்துல தான் வந்து மணமக்கள் பெயரை பார்த்தால் எனக்கு கொஞ்சம் சங்கடமாக உள்ளது, தமிழ் பெயர்களாக இல்லை, முக்கியமான அண்டர்லைன், தமிழ் பெயர்களாக இல்லை, இருந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பேசியிருக்கார். இதில் என்னுடைய இது என்னென்னா, தமிழ் பெயராக இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. கீழே வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் தான் தமிழ், உங்களுக்கு தான் தமிழ் பெயர் வைக்கல, உங்களுடைய பிள்ளைகளுக்காவது நீங்கள் தமிழ் பெயரை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இன்னும் நிறைய கதைகள்லாம் பேசியிருக்காரு. இதில் நான் இந்த பாயிண்ட்டை மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு பேர் தமிழ் இல்லை, உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் தமிழாக வைங்க, தமிழ் பெயராக இல்லாதனால எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இவருக்கு பேர் என்னது? இவருக்கு பேர் என்ன சார்? ஸ்டாலின். இது தமிழ் பேரா? குறைந்தபட்சம் அது இந்திய பேரா? ஏதோ இந்தி பேர், இல்லைன்னா இந்தியில இருக்கு, இல்லைன்னா சமஸ்கிருதத்தில் இருந்து வந்தது, அப்படி ஏதாவது இருக்கா? இல்லை. அப்போ உங்களுக்கு தமிழ் பேரே உங்களுக்கு இல்லை. இது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அந்த அளவுக்கு மரமண்டையாட்டா நீங்கள் இருக்கீங்க. இல்லை, இது ஒரு கூறுகட்டத்தனமா இல்லையா? கேவலமா இல்லையா? சரி, உங்கள் மனைவிக்கு பேர் என்னது? துர்கா. அது தமிழ் பேரா? கிடையாது, அது சமஸ்கிருதம் தான். சரி, உங்கள் தந்தையார் பேர் என்னது? கருணாநிதி. அது தமிழ் பேரா? கிடையாது. அப்போ உங்கள் அப்பா பேரு தமிழ் கிடையாது. சரி, உங்கள் அம்மா பேர் என்னது? தயாளு. அது தமிழ் பேரா? அதுவும் கிடையாது. அப்போ இதில் எதுவுமே. சரி, உங்கள் பையன் பேர் என்னது? நீங்கள் தான் தெரியாமல் உங்கள் அப்பா வச்சுட்டாரு உங்களுக்கு. சரி, நீங்கள் தான் பெரிய அறிவு ஜீவியாச்சுல, நீங்கள் மற்றவர்களை இப்போ அட்வைஸ் பண்ணிட்டு திரியுறீங்களா, உங்களுடைய பையனுக்கு நீங்கள் என்ன பேர் வச்சீங்க? உதயநிதி. உதயா வந்து தமிழா? கிடையாது. நிதி வந்து தமிழா? கிடையாது. இப்போ உதயநிதி அப்படின்னு சொன்னால் என்னது அது? எழு பணம். அப்படி வைக்க வேண்டியது தானே பேரை. அப்படியே தமிழ் மாற்றுங்க, அப்படியே எழு பணம், எழு பணமோ அள்ளு பணமோ ஏதோ ஒன்று வைங்க, பணமோ பிணமோ வச்சிருக்கணுமே வேண்டாமா? தமிழ் பேராக மாற்றிருக்கணுமே வேண்டாமா? அதே மாதிரி தயாநிதி, கலாநிதி, இதெல்லாம் என்னது?
இதெல்லாம் என்ன பேர் சார்? அவ்வளவும் சமஸ்கிருதம். சரி, நீங்க ஒரு கட்சி நடத்துறீங்களா, திராவிட முன்னேற்ற கழகம், இது என்ன தமிழ் பேரா? இது கிடையாது, அது சமஸ்கிருதம். சரி, உங்க கட்சிக்கு ஒரு சின்னம் இருக்குல்ல, உதய சூரியன், அது என்ன தமிழ் பேரா? கிடையாது. உதயம் கிடையாது, சூரியனும் கிடையாது, சமஸ்கிருத பேர். ஏழு ஞாயிறு அப்படின்னு நீங்க வைக்கணும். தமிழ்ல வச்சதா இருந்தா அப்படிதான் நீங்க வச்சிருக்கணும். அதே மாதிரி நீங்க வந்து ஒரு தலைமை அலுவலகம் ஒண்ணு வச்சிருக்கீங்க, அறிவாலயம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அந்த அறிவாலயம்ங்கிறதாவது தமிழா? அதுவும் கிடையாது. அப்ப எதுவுமே தமிழ்ல வைக்காம நீங்க வந்து மத்தவங்களுக்கு பாடம் நடத்துறீங்க. சரி, நீங்க வச்சிருக்க நிறுவனங்கள் ஏதாவது தமிழ்ல நீங்க வச்சிருக்கீங்களா? சன் டிவி, இது என்ன தமிழா? சரி, உங்க பொண்ணு, உங்க மக செந்தாமரை நடத்தக்கூடிய பள்ளிக்கூடம் ஒண்ணு இருக்குல்ல, அதுக்கு பேர் என்னது சார்? சன் சைன், கரெக்டு தானே? முடிஞ்சு போச்சுல, சன் சைன் முடிஞ்சு போச்சு. அது வந்து சுத்தமான நெய்யினால் செய்யப்பட்ட தமிழ், அப்படித்தானே? சரி, உங்க மகள் செந்தாமரையுடைய கணவர் சபரீசன், அவர் ஒரு பெரிய நிறுவனம் ஒண்ணு நடத்துறாருல, ஒரு ட-, ஒரு கார்பரேட் நிறுவனம், ஜி ஸ்கொயர், அது சுத்தமான தமிழோ? என்னங்க இது? தமிழ்ல எதுவுமே தமிழ் கிடையாது. உங்க குடும்பத்துல உள்ள உங்களுக்கு பேர்ல இருந்து ஆரம்பிச்சு நீங்க நடத்துற, அதே மாதிரி உங்க மகன் நடத்துற ரெட் ஜெயண்ட் மூவிஸ், இது என்ன? இது சம்-, தமிழா? இது எதுவுமே எதுவுமே உங்க தந்தையார் காலத்துல இருந்து நீங்க எடுத்து பாருங்க, அஞ்சுகம் பிக்சர்ஸ், அதெல்லாம் தமிழா இது? இதை மாதிரி நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இதுல எதுவுமே தமிழ் கிடையாது. ஆனா நீங்க வந்து தமிழ்னு சொல்லி மற்றவங்களுக்கு த-, உண்மையான தமிழர்களுக்கு நீங்க பாடம் நடத்துறீங்க. ஓ, குறைந்தபட்சம் நீங்க வந்து இந்திய மொழியை கூட வைக்கல, வெளிநாட்டு பேரை கொண்டு உங்களுக்கு வச்சுட்டு ரஷ்ய பேரை வச்சுவிட்டு நீங்க வந்து தமிழன் தமிழன் சொல்லிட்டு த-, ஊருக்கு உபதேசம் பண்ணிட்டு அலையிறீங்கிறதா இந்த இடத்துல நம்ம, அதாவது மக்கள் ரொம்ப விழிச்சுட்டாங்க, விழிப்புணர்வு பெற்றுட்டாங்க. இது மேலும் வந்து நீங்க இந்த மாதிரி எல்லாம் சமாச்சாரங்களை சொல்லி தமிழ் தமிழ் சொல்லியோ ஊரை ஏமாத்துறதுக்கு முடியாது. நேத்தைக்கு வந்து இதே மாதிரி தான் வந்து, அஹ், திருப்பூர் நினைக்கிறேன், அங்கெல்லாம் போய் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, திருப்பூரை பொள்ளாச்சிக்கணும் அந்த பகுதியில் கோயம்புத்தூர் மண்டலத்துல போய், அஹ், அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய இந்தி எழுத்த வழக்கம் போல நாங்க இந்தி எதிர்ப்பு போராளின்னு காணிக்கிறதுக்கு இந்தி எதிர்ப்பு கா-, அழிக்க இந்தியெல்லாம் அழிக்கிறாங்களாம். போய் இந்தியை எவன் திணிக்கிறான்? முத இந்திய முத யாரு திணிக்கிறா? புதிய கல்விக் கொள்கை வருகிறது. அந்த புதிய கல்விக் கொள்கையில மூன்றாவது ஒரு மொழி படிக்கணும்னு தான் சொல்லியிருக்கே ஒழிய நீ இந்தியை தான் படிக்கணும்னு கிடையாது. அதை முடிவு பண்றது பிரதமரும் முடிவு பண்ண முடியாது, கல்வி திட்டத்தின்படி முதலமைச்சரும் முடிவு பண்ண முடியாது, எம்பி எம்எல்ஏக்களும் முடிவு செய்ய, முடிவு செய்ய முடியாது, மாவட்ட கல்வி, கல்வி அதிகாரியும் முடிவு, முடிவு பண்ண முடியாது, மாவட்ட கலெக்டரும் முடிவு பண்ண, முடிவு பண்ண முடியாது. அப்ப யார் தான் முடிவு பண்றது? அந்த குறிப்பிட்ட பள்ளி, எந்த பள்ளிக்கூடமா நான் படிச்ச அரசு பெ-, உயர் மேல்நிலை பள்ளி குமாரபுரம் தோப்பூர்னா, இந்த பள்ளிக்கூடத்துல நான் படிச்ச பள்ளிக்கூடத்துல மூன்றாவது மொழியாக என்ன மொழி வேணுங்கிறத இப்ப அங்க படிச்சுட்டு இருக்க மாணவர்கள், அவர்களுடைய பெற்றோர்கள், அப்புறம் அங்க கல்வி சொல்லி சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள், இவங்க தான் சார் முடிவு பண்ண முடியும். அவங்க வந்து என் மூன்றாவது மொழியா என்ன மொழியை வச்சுக்கலாம்னு முடிவு பண்ணுவாங்க. அதுல அவங்க இந்தியும் ஒரு சாய்ஸா இருக்கும், மலையாளம் ஒண்ணு இருக்கும், தெலுங்கு இருக்கும், கன்னடம் இருக்கும், உருது இருக்கும், இல்ல என்ன மொழி வேணாலும் அவங்க தான் அதானே கரெக்டா இருக்க முடியும். இப்ப தமிழ்நாட்டுல உள்ள அரசாங்க பள்ளிக்கூடத்துல மட்டும்தான் மூன்றாவது மொழி இல்லை.
மூன்றாவது மொழி அது இந்தியோ பிரெஞ்சியோ இத்தாலியோ என்னதோ ஒண்ணு. ஆனா வந்து மூன்றாவது மொழி அரசாங்க பள்ளிக்கூடத்துல அரசாங்க பள்ளிக்கூடத்துல மட்டும்தான் இல்லை. முப்பத்தி ஏழாயிரத்தி சில்லற பள்ளிக்கூடம் அரசாங்க பள்ளிக்கூடம் இருக்கு. அந்த பள்ளிக்கூடத்துல கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு லட்சம் பேர் மாணவர்கள் படி மாணவ மாணவிகள் படிச்சுட்டு இருக்காங்க. இந்த பள்ளிக்கூடத்துல மட்டும்தான் பாவம் செய்த பிள்ளைகள் இதெல்லாம். இவங்களுக்கு மட்டும்தான் வந்து மூன்றாவது மொழி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. தரமான கல்வி மறுக்கப்படுகிறது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மூன்றாவது மொழிங்கிறத விட ரெண்டாம் பட்சம் தரமான கல்வியை இவங்க கொடுக்கல. அதனாலதான் தரமான கல்வியை தேடி வெளியே போறாங்க. முப்பத்தேழாயிரம் பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைகள் வந்து நாற்பத்தி நாலு லட்சம் அப்படின்னா அறுபது வெறும் பன்னிரெண்டாயிரம் ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைகள் வந்து தனியார் பள்ளி, மெட்ரிகுலேஷன், ஆங்கிலோ இந்தியன் இந்த மாதிரிப்பட்ட தனியார் பள்ளி இருக்கு பாருங்க, அதுல படிக்கிற பிள்ளைகள் அறுபத்தி நாலு லட்சம் அப்படின்னா ஒவ்வொரு ஸ்கூல்லையும் ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் ஸ்ட்ரென்த்ல போயிட்டு இருக்காங்க. அவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதிகமான மாணவ மாணவிகள் அந்த படையெடுத்து அங்க போறாங்க. இவ்வளவுத்துக்கும் வீட்டை வித்து இல்லைன்னா அதை வித்து இதை வித்து நகை வித்து இப்படிலாம் கொண்டு சேர்க்கிறாங்க. அடுத்த வருஷம் அட்மிஷனுக்கு இந்த வருஷமே போய் காத்து கிடக்குறாங்க. இந்த அளவுக்கு அங்க டிமாண்ட் இருக்கு. அரசாங்க பள்ளிக்கூடத்துல ஒண்ணுல இருந்து முப்பதாம் வகுப்பு வரை முப்பது மாணவர்கள் மட்டுமே படிக்கக்கூடிய பள்ளிக்கூடம் மட்டுமே தமிழ்நாட்டுல பதினொன்னாயிரத்தி சில்லறை இருக்கு. முப்பத்தி ஒண்ணுல இருந்து நூறு மாணவர்கள் மட்டுமே படிக்கக்கூடிய பள்ளிக்கூடம் எடுத்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி சில்லறை பள்ளிக்கூடம் இருக்கு. இது ரெண்டுமே இருபத்தி நாலு இருபத்தி ஐயாயிரம் பள்ளிக்கூடம் ஆச்சு. அப்புறம் மிச்சம் எங்க ஆயிரம் மாணவர்களுக்கு அதிகமான பள்ளிக்கூடம்னு அரசாங்க பள்ளிக்கூடத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுல மொத்தமே பதினொன்று பன்னெண்டு தான் இருக்கு. பன்னிரெண்டு பள்ளிக்கூடம், அதுல ஏழு சென்னையில இருக்கு. அப்புறம் வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்துல ஒண்ணு வருது, திருவள்ளூர்ல ஒண்ணு, செங்கல்பட்டுல ஒண்ணு வருது. முடிஞ்சு போச்சா? அப்புறம் ஏதோ வந்து திருப்பூர்ல ஒண்ணு, அந்த தூத்துக்குடியில ஒண்ணு, அப்படி இன்னொரு மாவட்டம், இப்படி மூணு மாவட்டத்துல. கன்னியாகுமரி மாவட்டம் கிடையாது. எங்கள் கன்னியாகுமரி மாவட்டம் கல்வி அறிவில் முதல் இடம் உள்ள மாவட்டத்துல ஆயிரம் மாணவர்களுக்கு மேல படிக்கக்கூடிய ஒரு அரசாங்க பள்ளிக்கூடம் இன்றைய நிலவரப்படி இல்லை. இவ்வளவு மோசமான நிலைமையில கல்வியை கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு தெரு தெருவெங்கும் சாராய கடையை திறந்து வச்சு குடி குடின்னு எல்லாம் படி படின்னு காமராஜர் சொன்னார். குடி குடின்னு சொல்லி குடிக்க வச்சு நாசம் பண்ணிட்டு எவ்வளவு அழகா நேக்க வராங்க பார்த்தீங்களா? ஆனா கொஞ்சம் வித்தியாசமா போச்சு. என்ன அப்படின்னா, நாங்கள் ஒரு ஏதாவது வரி கட்ட முடியாது என்று ஒரு நொடியில் சொல்லுவோம். அதெல்லாம் சொல்ல முடியாது. சொல்லிதான் பாருங்களேன், உங்களுக்கு அந்த வீர வீர வசனம் பேச தெரியல, சொல்லி பாருங்களேன் வரி கட்ட முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுங்க பார்ப்போம். சொல்ல முடியாது. ஆனா நீங்க சொன்னீங்க, அடுத்த ஒரு மூணு மணி நேரத்துக்குள்ளால சிபிஎஸ்சி ஸ்கூல் ஆரம்பிக்கிறதுக்கு நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் திரும்ப மாநில அரசு கிட்ட வாங்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு அறிவிச்சாங்க. இங்கவே இந்தியாவே அழிக்கிறேன்னு சொன்னீங்க. உடனே பிடிச்சி ஒரு மூணு பேரை இன்னைக்கு கைது பண்ணுவாங்க. என்ன பேசிட்டு இருக்காங்க, அநேகமாக கைது ஆயிருப்பாங்க. வழக்கு பதிவு இது வரைக்கும் வழக்கு பதிவெல்லாம் பண்ண மாட்டாங்க, விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ போட்டாச்சு. நீங்க இந்த இந்த முதலமைச்சர் இந்த மாதிரி கூறு கட்ட முதலமைச்சர் இந்த கட்சிக்கு திமுக காரங்கெல்லாம் சொல்றதை நம்பிட்டு அப்பாவி தொண்டர்கள் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணாதுங்க, ஏதோ நல்ல பேர் கிடைக்கும்னு சொல்லிட்டு அங்கே போய் நான் என்ன கேட்குறேன், போர்டில் அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கக்கூடியது போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய போர்டில் மட்டும்தான் ஹிந்தி அழிக்கணுமா? உங்க கையில இருக்கிற ரூபா அதுலேயும் ஹிந்தியில தான் இருக்கு, அழிங்க போய் மைய வச்சு நல்லா அழிங்க.
அழிங்க, வேணா நான் வாங்கி தரேன் மை வச்சு அழிங்க. இந்திய தானே அழிங்கன்னா உங்க பாக்கெட்ல இருக்கக்கூடிய ரூபாயிலே இருக்கு சாமி. இரநூறுவா தராங்கல்ல, அந்த இரநூறுவாயில இருக்கு. டூ ஹண்ட்ரட் ரூபீஸ் தானே அதில் இருக்கு, அதை வச்சு முதல் அழிங்க. அடுத்து ரெண்டாவது ஒரு வேதனையான விஷயம்ங்க, சாலை வசதி இல்லை. இதை நான் வந்து அப்படியே ஸ்க்ரீன்ஷாட்டில் போட்டால் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்க்ரீன் ரெக்கார்டிங், அதனால் நான் அதை ஆன் பண்ணுறேன். ஒரு செய்தி தான், ஆனால் ரொம்ப துக்ககரமான வேதனையான செய்தின்னு நம்ம அதை சொல்லணும். அதில் கொஞ்சம் சுருக்கமாக நான் ஒரு இது சொல்கிறேன். தினமலர்னுடைய அந்த வெப்சைட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெப்சைட்டில் தான் அந்த செய்தியை நான் பார்க்க முடிஞ்சது. சாலை வசதி இல்லை, சடலத்தை மூன்று கிலோமீட்டர் சுமந்து சென்ற கிராம மக்கள். இது எங்கேயோ ஊபிலேயோ இல்லைன்னா இங்கே வந்து மத்திய பிரதேசத்திலேயோ இல்லைன்னா வேற எங்கேயோ வடகிழக்கு மாநிலத்தில் நடந்தது இல்லை, தமிழகத்தில். எங்கே அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கோவை மாவட்டம் காரமடை ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட நெல்லித்துறை கிராம ஊராட்சியில் கடம்பன் கோம்பை என்னும் மலை கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் வந்து தான் இந்த சம்பவம் நடந்துச்சு அப்படிங்கிறதான் விஷயம். இந்த கிராமத்தில் வந்து தார் சாலை வசதி இல்லை. ஏற்கனவே எப்போவோ போட்டாங்களாம், அதையும் உடஞ்சி போச்சு தான். அது திருப்பி போடுறது கூட துப்பு கெட்ட ஒரு அரசாங்கம் இங்கே நடந்துட்டு இருக்கு. இதனால அங்கே இருக்கக்கூடிய சாலையும் ரொம்ப குண்டும் குழி இதெல்லாம் இருக்கனால இந்த வண்டி வாகனங்கள் போகிறதுக்கு ரொம்ப சிரமப்படுது. ஜீப்பு அல்லது ஆட்டோவில் தான். ஆனால் ஜீப்பு போகுது, ஆட்டோ போகுது. ஜீப்பு கொஞ்சம் கடினமான இதுலலாம் ஏறி போகும்னால அது போகுது, ஆட்டோ போகுதான். இப்போ ஆட்டோ போகலன்னா ஆம்புலன்ஸும் அதில் கொண்டு போயிருக்கலாம், அது ஏன் போகலன்னு தெரியல. இவங்க என்ன விஷயம் அப்படின்னா, கடம்பன் கோப்பை பகுதியை சேர்ந்த மணி என்பவருக்கு வந்து மாரடைப்பு ஏற்பட்டு போச்சு. பக்கத்தில் இருக்கக்கூடிய மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனையில் கொண்டு போய் அவரை அட்மிட் பண்ணிட்டாங்க. அங்கே வந்து அவர் அங்கே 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 கொண்டு போயிருக்காங்க. இல்லை இறந்த பிறகு கொண்டு போனாங்களா, இல்லைன்னா உயிருக்கு போராடும் போது கொண்டு போய் அவர் மரணம் அடைந்தா தெரியாது. ஆனால் இறந்து போயிட்டாரு. இறந்த பிறகு அந்த அந்த ஆம்புலன்ஸ் வாயிலாக அவரை வந்து உடலை வந்து நெல்லித்துறை ஊராட்சிக்கு உட்பட்ட கடம்பன் கோப்பை இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் உள்ள நீராடி பகுதியில் கொண்டு விட்டுட்டு போயிட்டாங்க, இறக்கி வச்சுட்டு போயிட்டாங்க. ஏற உடலை ஏ அதான் மரியாதை எப்படி செய்கிறாங்க பார்த்துடுங்க. அதுக்கு அரசாங்கம் தானே முடிவு செய்யணும். நீங்கள் அங்கேருந்து இது வரைக்கும் கொண்டு போன உங்களுக்கு மேலே கொண்டு போகிறதுக்கு நீங்கள் தான் ஏற்பாடு பண்ணணும். அரசாங்கம் நீங்கள் தானே நடத்துறீங்க, உங்களுக்கு அதுதானே ஓட்டு போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. விட்டுட்டு போயிட்டாங்க. இதை கொண்டு போய் இறக்கி விட்டுட்டு போன உடனே வேற வழி இல்லை அவங்களுக்கு, அதுக்கு மேலே அங்கே கொண்டு போகிறதுக்கு வழி இல்லை. அதனால வந்து அந்த உ அந்த உடலை வந்து டோலி கட்டி அங்கேருந்து மூணு கிலோமீட்டர் தூரத்துக்கு அந்த ம பகுதி மக்களே, அந்த உறவினர்களே கட்டி தோளில் வந்து சுமந்துக்கிட்டு போகிறாங்க அப்படிங்கிறது தான் செய்தி. இந்த இல்லை நீங்கள் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், அந்த தோளில் கட்டி இந்த கொண்டு போகிறாங்க பார்த்தீங்களா. இதுதான் வந்து அந்த அந்த அவல அவல நிலை. இதில் நான் வந்து உங்களுக்கு வந்து நான் என்னுடைய கருத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி அந்த கீழே கமெண்ட் செக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு அஞ்சாறு கமெண்ட்ஸை படித்தா உங்களுக்கு வந்து இன்ன விட இன்ன விட நான் சொல்கிற கருத்தை விட உங்களுக்கு ரொம்ப புரிதலாக இருக்கும். அதாவது முதல் கமெண்ட்ஸில் என்ன சொல்லுங்கன்னா, இன்னும் ஒரே வருஷத்தில் தேர்தல் அறிவிப்பு வரட்டும், மூலை முடுக்கில் உள்ள கிராமங்களுக்கெல்லாம் கும்பிடு போட்டு கொண்டு வருவார்கள், அடுத்து நாங்கள் தான் வருவோம், கட்டாயம் உங்கள் கிராமத்தை ரோம் நகரம் நியூயார்க் ஆக மாற்றுவோம் என்பார்கள். நீங்களும் குவார்ட்டர் பிரியாணி தட்சணையாக இரநூறுவா முந்நூறுரூவா வாங்கிட்டு மீண்டும் நாலு வருஷம் கழிச்சு இதே குறையே சொல்ல சொல்வீங்க, புலம்புவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. கொஞ்சம் அந்த மொழி அரசியலை விட்டுட்டு இந் இது போன்ற அவலங்கள், மொழி அரசியல், இந்த இந்தி தெரியாது, இந்தி வேண்டாம் போடா அப்படிங்கெல்லாம் சொன்னீங்களா, அதெல்லாம் விட்டுட்டு நீங்க கொஞ்சம் இந்த பக்கம் வந்து இந்த மாநிலத்தை இந்த வளர்ச்சி பாதையை கொஞ்சம் நீங்க பார்க்கலாம். இது போன்ற வளர்ச்சி அடையாத இடங்களுக்கு சென்றால் அங்குள்ள மக்களின் பிரச்சனைகள் தெரிய வரும். நீங்கள் அங்கு செல்கிறீர்கள் என்றால் உடனே ரோடு போடுவார்கள். நீங்க ஒரு அதுக்காக வேண்டிய நீங்க ஒருக்க போகலாம், போக மாட்டாங்கல்ல. இவங்களுக்கு அது அதுக்கே நேரம் கொள்ளை அடிக்க நேரம் பத்த மாட்டாங்க. கள்ளச்சாராயம் காய்க்கிறது, நல்ல சாராயம் காய்க்கிறது, அதில் சம்மந்தப்பட்டவனை கா கா மாட்டினவனை சிக்கினவனை காப்பாற்றிட்டு வருது. அடுத்து எந்த சர்க்கரை ஆலையை வாங்கி சாராய ஆலையை மாற்றலாம், இப்படி தானே ஐடியா பண்ணிட்டு இருக்காங்க. திமுகவினரின் திமுகவினர் வெட்கி தலை குனிய வேண்டும், கெட் அவுட் ஸ்டாலின் அப்படின்னு அடுத்தவர் போட்டிருக்காரு. அரை நூற்றாண்டுகளுக்கு நூற்றாண்டாக தேனும் பாலும் ஓடும் திராவிடிய ஆட்சியில் இது சாத்தியமில்லை. அங்க இதுதான் இருக்கும். அப்புறம் ஊபி மாப்பி காப்பின்னு பாஜக ஆளும் மாநிலங்களில் நடந்தா சொல்லுங்க, சொல்லுங்க பொங்குறோம், அப்படி நடந்தா சொல்லுங்க நாங்க பொங்குறோம். மற்றபடி விடியல் நட விடியலில் நடந்தா கடந்து போயிடுவோம். பெரியார் திராவிட மண்ணுன்னு மண்ணுன்னா சும்மாவா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அடுத்து பாருங்க, அரசின் கவனத்திற்கு இங்குள்ள மக்கள் தங்கள் குறைகளை சரிவர சரியான முறையில் எடுத்து சென்றால் நிச்சயமாக அடிப்படை வசதிகளான மின்சாரம், சாலை, குடிநீர், ரேஷன் கடை, ஆடம்பர என்னது ஆரம்ப சுகாதார நிலையம் இவை எல்லாவற்றையும் அமைத்து தர அரசிடம் அரசிடம் வருஷாந்திர வரவு செலவு திட்டத்தில் அந்தந்த துறைகளில் நிதி ஒதுக்கீடு ஒதுக்கீடு தேவையான அளவு இருக்கும். பொதுவான குறைகளை இப்படி சொல்லுவதால் பலன் ஒன்றும் நேரப்போவதில்லை. இந்த அளவுக்கு தாங்கி பிடிக்கணுமான்னு நமக்கு தெரியல. அதாவது வரவு செலவே அங்கே வந்து தரிகிடதோம்ல இருக்கு. சரி இருக்கட்டு, இதை செய்ய வேண்டியது வந்து நீங்க வந்து இதை கவனத்துக்கு கொண்டு போனா செய்வாங்களாம். இப்ப அந்த இந்த பத்திரிகையில இதை போட்டனால கவனத்துக்கு கொண்டு போயிருக்காங்களா இல்லையா? இனிமே அங்கே என்னத்தை கிழிச்சு தொங்க விடுறாங்கிறத அடுத்த சில நாட்கள்ல பார்ப்போம். இதான் ஒரிஜினல் நிலவரம். இதுக்கு ரெண்டு பேருக்கு ரெண்டு மூணு பேர் காம பதில் சொல்லியிருக்காங்க. முதுகு உடுகிற அளவுக்கு முக்கு முட்டு கொடுக்கிறீர்கள். நான் சொன்னதை அவரே சொல்லிட்டார். திரு திரு திருட்டு திராவிட களவாணித்தான் களவாணிங்க தான் பாரதம் சுதந்திரம் பெற்றதிலிருந்து ஆட்சி செய்யறானுங்க. கொள்ளையடிக்க மட்டும் தெரிந்தவங்களுக்கு தெரிந்தவங்களுக்கு இது தெரியாதா? அடுத்து சட்டசபைக்கு எம்எல்ஏ ஒருவரை தேர்ந்து எடுத்து எதற்காக அனுப்பி வைத்தீர்கள்? சரியான கேள்வி கேட்டிருக்காரு. அந்த பஞ்சாயத்து தலைவர், வார்டு உறுப்பினர் இவர்கள் என்ன பண்ணுகிறார்கள்? பொதுமக்கள் போய் அவர்கள் அவர்கள்கிட்ட பிச்சை எடுக்கணுமா? வேட்பு மனு கொடுக்கிறவனுக்கு இதெல்லாம் தெரியாதா? இது மாதிரி ஆட்டி பிரித்தி மேய்ஞ்சிருக்காங்க. இது கொஞ்சம் நமக்கு வந்து யோசிக்க வேண்டியது. அதாவது வந்து குறிப்பிட்ட பதிவுகளை மட்டும்தான் நான் சொன்னேன், பதில்களை மட்டும்தான் நான் சொன்னேன். இருந்தாலும் வந்து இது நமக்கு வந்து க கவனத்தில் எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயம். இதுதான் மக்களுடைய கருத்தும் கூட. மக்களுடைய கருத்து எந்த பகுதியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி தமிழகத்தில் மலைப்பகுதிகள் நிறைய இருக்குது, மலைப்பகுதிகளில் உள்ள கிராமங்கள் நிறைய இருக்குது. அந்த கிராமங்களுக்கு போதிய சாலை வசதியோ, குடிநீர் வசதியோ, மற்ற இதர வசதிகளோ, கல்வி வசதியோ இது எதுவுமே செய்ய விட சாராய கடை மட்டும் அங்கே போய் திறந்து வைக்கிறாங்க. இதை மட்டும் தெளிவாக கொண்டுட்டு போகிறாங்க. அதாவது பஸ்ஸே போகலைன்னா கூட அங்கே ஒரு சாராய கடை திறக்கணும்னா அதை மட்டும் டாஸ்மாக்கை கொண்டு போகிறதுக்குள்ள இதெல்லாம் திட்டமிடலாம் பக்காவாக செய்துட்டு இருக்காங்களே ஒழிய, இது மாதிரி மக்கள் பிரச்சனைக்கு மக்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்கல இன்னமும் இவங்க அதுக்கு அவங்களுக்கு நேரமும் இல்லை சார். அதனால் இந்த ஆட்சியினுடைய லட்சணம், இந்த திராவிடியா மாடல் ஆட்சின்னா எப்படி நடக்குதுங்கிறதுக்கு ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொன்னேன். மிக்க நன்றி, வணக்கம்.